Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபகிருத ஆண்டு பதினோராவது மாதமான மிக முக்கியமான நாளுங்க. சாரி, பதினோராவது மாதம் கிடையாது, பனிரெண்டாவது மாதத்துடைய மிக முக்கியமான நாளுங்க. ஆமாங்க, தமிழ் மாதத்தில் சோபகிருத ஆண்டுடைய பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமானது நாளை நாள் ஸ்டார்ட் ஆக போகுது. நாளை நாள் தான் பங்குனியுடைய முதல் நாள். நாளைய பங்குனியுடைய பிறப்பு வந்து எந்த கிழமையில பிறக்குதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வியாழக்கிழமையில பிறக்குது. ஸோ நாளை நாள் பிறக்கக்கூடிய இந்த நாளில் மிக முக்கியமான நோம்பானது வருது. இது பெண்களுக்கு உரியான ஒரு நோன்பு. ஸோ பெண்களாக பிறந்த அத்தனை பேரும் உங்களுடைய சிறப்பு அப்படின்னா அது இந்த நோன்பு வைத்து கூட சொல்லலாம். ஸோ பெண்களுக்கு உகந்த இந்த நாளன்னைக்கு என்ன விஷயங்கள் வந்து கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிற சில தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ஆன்மீக தாள்களாக நாம் பார்க்க போகிறோம். ஆன்மீக குறிப்புகளாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு சிலருக்கு நாளை நாளுடைய சிறப்பு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நாளை நாளுடைய சிறப்பு என்ன, நாளை நாளில் பெண்களுக்கு ஏன் முக்கியம் அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, நாளை நாளுடைய சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்தை பற்றி பார்த்துடலாம். பங்குனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் பன்னிரெண்டாவதாக வரக்கூடிய மாதம், அதாவது கடைசி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வார். அதனால் இந்த மீன மாதம் என்று அழைக்கப்படும். பங்குனி மாதம் மற்ற தமிழ் மாதங்களை போல இல்லாமல் பல சிறப்புகளை தன்னுள்ளே கொண்டிருக்கு. பங்குனியுடைய முதல் நாளே ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்குரிய பங்குனி உத்தரமானது இந்த மாதத்தில் வரும். அதனால் இந்த பங்குனி மாதம் முருகப்பெருமானுக்குரிய மாதமாகவும் பார்க்கப்படும். அதே போல் பங்குனியில் வந்து காற்று வந்து வசந்தமாக வீசும். அதனால் இந்த மாதத்தை வசந்த காலம் என்றும் அழைக்கப்படும். ஸோ இதெல்லாம் தான் பங்குனி மாதத்துடைய சிறப்புகள். ஸோ இப்போ பங்குனி மாதத்துடைய சிறப்புகள் பார்த்துட்டோம். பங்குனியுடைய முதல் நாள் நாளை நாள் என்னங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் காரடையான் நோம்பானது வந்திருக்குங்க. காரடையான் நோம்பா, அது என்ன நோன்பு, அது ஏன் பெண்களுக்கு உரிய நாள் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணுறேன். காரடையான் நோன்பு பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி காரடையான் நோன்பு பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. காரடையான் நோன்பு பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் காரடையான் நோன்பு பற்றி முழுசாக வந்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த காரடையான் நோன்பு ஏன் நாளை நாள் கொண்டாடப்படுது, அதுவும் பெண்கள் ஏன் கட்டாயம் இந்த நாளில் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கை ரொம்பவே வந்து பிரகாசமாக மாறும். சரி வாங்க, நாளை காரடையா நோன்புடைய சிறப்பை பார்க்கலாம். இது பெண்களுக்குரிய வீடியோ, பெண்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நாளைய காரடையா நோன்பு இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாவித்திரி விரதம் அப்படி இல்லைன்னா காமாட்சி விரதம் என்று அழைப்பாங்க. மேலும் இந்த விரதத்திற்காக காரடை செய்து நெய்வேத்தியமாக படைப்பாங்க. அதனால தான் இது காரடை நோன்பு என்றும் அழைக்கப்படுகிறது. நாளைய வியாழக்கிழமை பெண்கள் காரடையா நோன்பு இருக்க வேண்டிய தினமாக கருதப்படுது. காமாட்சி அம்மனுக்கு தான் பெண்கள் காரடையா நோன்பு இருப்பாங்க. கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைத்து தாங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க இந்த நோம்பிருந்து பெண்கள் வேண்டிக் கொள்வாங்க. மேலும் சாவித்திரி விரதம், கௌரி விரதம், காமாட்சி விரதம், மாங்கல்ய நோன்பு உள்ளிட்ட பல பெயர்களால் இந்த காரடையா நோன்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிட்டு அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு விதமான பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காரடையா நோன்புக்கு இருக்குது. இந்த நோன்பை பற்றி சொன்னாலே சத்யவான் சாவித்திரி கதை தான் பலருடைய நினைவுக்கு வரும். ஸோ இந்த கதையை பற்றி தெரியாதவங்க முதல்ல இந்த கதையை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த நோன்பு நாளை நாள் எந்த மாதிரி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இளவரசி சாவித்திரி அண்டை தேச இளவரசன் சத்யவான் மீது காதல் கொண்டு திருமணம் ஒரு முறை செய்து கொண்டாங்க. இந்த திருமணம் நடைபெற்ற கொஞ்ச நாள்லேயே சத்யவானின் பெற்றோருக்கு கண் பார்வை பறிபோய் விட்டது. உடல்நலம் மட்டுமில்லாமல் அவர்களுடைய தேசத்தையும் இழந்து விட்டார்கள். இதனால் காட்டில் தன் கணவருடன் சாவித்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்ந்து வந்திருக்காங்க. அதாவது சாவித்திரி வந்து ஒரு இளவரசி, அண்டை தேச இளவரசன் சத்யவான், இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. காதல் திருமணம் செய்த கொஞ்ச நாள்லேயே சத்யவானுடைய பெற்றோருக்கு கண் பார்வை பறி போயிடுச்சு, உடல்நல பாதிக்கப்பட்டது, மொத்த சொத்தையும் இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் காட்டில் வந்து கணவரோடு வாழ்ந்துட்டு இருந்தாங்க சாவித்திரி. அப்போது சீக்கிரமே தன் கணவரும் இறக்கப் போகிறார் என சாவித்திரி வந்து அறிந்து கொண்டிருக்கிறாங்க. தன் கணவர் உயிரை காப்பாற்ற அந்த காமாட்சி அம்மனை நினைத்து மனமுருகி விரதம் இருந்தாங்க சாவித்திரி. காட்டில் கிடைத்த பொருள்களால் அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைத்து அதை வழிபட்டு வந்தாள் சாவித்திரி. சத்யவான் உயிரிழக்கக்கூடிய நாள் நெருங்கியது. அன்று சாவித்திரி வழிபாடு செய்தாள். யமதர்மராஜா சத்யவானின் உயிரை எடுத்துவிட்டு புறப்பட்டார். அவரை தடுத்து கணவருடைய உயிரை திருப்பித் தர யமனிடம் மண்டியிட்டு மன்றாடினாள் சாவித்திரி. சாவித்திரி இப்படி மன்றாடியது யமனை திடுக்கிட செய்தது. தன் ஒரு சாதாரண மானிட பெண் கண்ணுக்கு எப்படி தெரிகிறோ என யமன் குழம்பினார். இந்த பெண் தெய்வ சக்தி படைத்தவள் என எண்ணி அவளுக்கு பதில் உரைத்தார். இருவருக்கும் வாக்குவாதம் வந்தது.
யமன் சத்யவானின் உயிரை கையில் கொண்டு யமலோகம் சென்றார். உடனே சாவித்திரி துரத்தி சென்றாள். ஒரு மானிட பெண் தன் பூத உடலோடு யமலோகம் வந்ததைக் கண்டு மீண்டும் யமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசயித்து போனார். ஆனாலும் சத்யவானின் உயிரை கொடுக்க மாட்டேன் என யமன் பிடிவாதம் செய்தார். ஆனால் சாவித்ரி மனம் தளரவில்லை. அப்போது சத்யவானின் உயிரை தவிர வேறு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள் என யமன் கேட்க, சாவித்ரி பதிரவதை நான், எனக்கு புத்திரபாக்கியம் வேண்டும், மாமனார் மாமியாருக்கு பார்வை திறன், எங்கள் தேசம் மீண்டும் எங்களுக்கு வேண்டும் என பல வரங்களை சாவித்திரி வந்து கேட்டாள். ஸோ அனைத்தையும் தருவதாக கூறி நகர்ந்த யமனை மீண்டும் சாவித்திரி தடுக்க யமன் குழப்பம் அடைந்தார். எல்லா வரத்தையும் வாங்கியாச்சு அப்படின்ற மாதிரி அவர் நினைத்திருந்தாரு. அப்ப பாதி வரம் தந்ததாக சாவித்திரி கூற அப்போதுதான் யமனுக்கு நினைவுக்கு வருகிறது சாவித்திரி பதிவிரதை என்று சொல்லி புத்திர பாக்கியம் கேட்டது. கணவனின் உயிரை மீட்டு கொண்டு வர சாவித்திரி கேட்ட வரம் அவளின் மதிநுட்பத்தின் சான்றாக அமைந்தது. அவளுக்கு யமனிடம் போய் பேச துணிவு கொடுத்தது தெய்வ சக்தி. இதை வியந்த யமன் சத்யவானின் உயிரை திரும்ப கொடுத்தார். கணவரின் உயிரை யமனிடம் போராடி சாவித்திரி மீட்ட நாளையே நாளைய காரடைய நோன்பாக கொண்டாடப்படுகிறது. இப்ப சொல்லுங்க, பெண்களுக்கு நாளை நாள் எந்த அளவுக்கு முக்கியங்கிறது. மாசி மாதத்துடைய கடைசி நாளும் பங்குனி மாதத்துடைய முதல் நாளும் இணையக்கூடிய தினத்துல தான் காரடையா நோன்பு கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு நாளை வியாழக்கிழமை காரடையா நோன்பு வருகிறது. காலை ஆறு இருபத்தொம்போது மணி முதல் ஆறு நாற்பத்தி நாலு மணி வரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரமாக இருக்கு. பெண்கள் கண்டிப்பாக இந்த விரதத்தை நாளை நாள் இருக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் கணவர் நீண்ட ஆயுள் பெறவும், திருமணமாகாத பெண்கள் நல்ல துணை அமையவும் நாளை நாள் காரடையா நோன்பு இருக்கணும். அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் காமாட்சி படம் அல்லது ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கு பூக்கள் வைங்க. அவர்களுக்கு பூச்சூட்டி வழிபாடு செய்யுங்க. காலை முதலாகவே நோன்பை வந்து உபவேஷம் இருந்து தொடங்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள அம்பாள் படத்திற்கு முன்னால் வெத்தலை பாக்கு மஞ்சள் சரடு வைத்து வழிபாடு ஆரம்பிக்க வேண்டும். காமாட்சி விரதத்துடைய அந்த விருத்த பாட்டை வந்து பாட வேண்டும். மஞ்சள் சரடில் இரண்டு மல்லிகை பூ அல்லது ஏதேனும் ஒரு பூ வைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். இதனை அம்பாள் படத்தின் முன் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பின்னர் அக்கயிறை கணவரிடம் ஆசி பெற்று அவர் கையாலே நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை கணவர் வெளியூரில் இருந்தாலோ, விரதம் இருப்பவர் திருமணமாகாத பெண்களாக இருந்தாலோ, வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தோரோட ஆசி பெற்று அந்த கயிறு கழுத்திலையோ கையிலோ நீங்கள் கட்டிக்கொள்ளணும். நாளைய காரடையா நோன்பு சரடு, அதாவது மஞ்சள் கயிறு கட்டிக்கொள்ள அதிகாலை ஐந்து பத்து மணி முதல் ஆறு பத்து மணி வரையும் நல்ல நேரம்தான். எந்த நேரத்தில் நோன்பு சரடு கட்டிக்கொண்டால் பெண்கள் நினைத்தது நடக்கும். அதனால் அந்த நேரத்தில் கட்டிக்கொள்ளுங்க.
அப்போது பெண்கள், தேவியே, மஞ்சளுடன் கூடிய இந்த நோன்பு கயிற்றை நான் கட்டிக்கொள்கிறேன். இந்த விரதத்தால் நீ சந்தோஷப்பட்டு எனது கணவர் மற்றும் குழந்தைகளுடைய ஆயுளை நீடித்து எப்போதும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அதை கட்டிக்கொள்ளுங்க. விசேஷமான இந்த நாளில் தாலி சரடு கூட மாற்றிக்கொள்ளலாம். இந்த நோம்பிற்காக கட்டிய மஞ்சள் சரடை எப்போதும் அணிந்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் அணிந்துவிட்டு கழட்டி விடலாம். காரடை ஆடை, அதுக்கப்புறம் இனிப்பு ஆடை, இந்த ரெண்டு ஆடையை வந்து சாரி அடையை வந்து அம்மனுக்கு நாளை நாள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஒரு காத வெண்ணெய் காமாட்சி அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அது ரொம்ப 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 நாளை நாள் முக்கியம். ஸோ நாளை நாள் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ இப்போ நாளை நாள் மிஸ் பண்ண மாட்டீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த நோன்பை பற்றி தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த நோன்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட காரடையா நோம்பில் நாளை நாள் பரிகாரமும் நாளை நாள் செய்து கணவனுடைய நீண்ட ஆயுளை வந்து பெறட்டும், தீர்க்க சுமங்கலி வரத்தையும் பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.